அனைவருக்கும் வணக்கம். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நம் வாழ்க்கையை மாற்றிக்கலாமா அப்படிங்கிறதுக்கான ஒரு ஒரு ப்ரூஃபாக இல்லை சத்தியபூர்மையான உண்மை உண்மையை இருக்குமா அப்படிங்கிறதுக்கு ஆதாரமாக தான் நான் பேசுகிறேன். மாற்றிக்கலாம். எப்படி சூழ்நிலையாக இருந்தாலும் கடவுள் நம்மளை கைவிட மாட்டார், நிச்சயம் வந்து மாற்றிக்கலாம். ஆனால் நம்ம முயற்சியும் கடவுள் எதிர்பார்க்குறாரு. முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா லைஃப்பை மேலோட்டமாக எடுத்துகிட்டு எப்படி வருதோ அந்த அன்றன்றால கடத்திட்டு இது இப்படி அது அப்படி அப்படின்லாம் எதுவுமே தோணாமல் ஏதோ ஒரு போக்கில் போயிட்டே இருந்தோம். அப்புறம் ஒரு சில சேலஞ்சஸ் வந்து நமக்கு கடவுள் வச்சார். அந்த அதாவது சோதனைகள், அந்த சோதனையை தான் நம்ம நல்லா இருக்கணும்னு நினச்சிட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக அந்த சோதனை இருக்கும், அதுக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதுக்கப்புறம் அந்த லைஃப்பை வந்து நம்ம எப்படி எடுத்துகிட்டு போகிறோம், என்ன மாதிரி மா மாற்றிக்கிறதுக்கான ஒரு உந்துதல் வந்து கடவுள் பண்ணிகிட்டே இருப்பார். நீ நல்லா இருக்கணும், ஆனால் நீ இந்த சேலஞ்சஸ்லாம் பண்ணேன்னா உனக்கு கண்டிப்பாக வந்து நீ நல்லா இருப்ப அப்படின்றதுக்காண்டி தான். ஸோ அந்த சேலஞ்சஸை நான் நம்ம எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறத ஒரு மேலோட்டமான கருத்து தான் இது. தொடர்ந்து நம்ம இன்னும் சில விஷயங்களை நம்ம பார்க்கலாம். ஸோ லைஃப்பில் வந்து நம்ம இப்போ என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு அஞ்சு விஷயத்துக்காக, ஒரு அஞ்சு ஆறு விஷயத்துக்காக தான் நம்ம மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி ஒரு மனுஷன் வந்து வெளில போகிறாங்க. காலைல எந்திரிக்கிறது, அந்த மாதிரி ஒரு ரொட்டீனை ஃபாலோ பண்ணுறோம். என்னென்னா நம்ம நல்லா ஹெல்த்தாக இருக்கணும், நல்லா வளமாக இருக்கணும், கண்டிப்பாக வந்து நம்ம ஃபேமிலியில் ரிலேஷன்ஷிப்பு நல்லா இருக்கணும். அப்புறம் வந்து நமக்கு கண்டிப்பாக வந்து வாழ்க்கை நடத்துறதுக்கு பணமும், அப்புறம் அதுக்குரிய கெரியர் டெவலப்மெண்ட்டு அப்படிங்கிறது வேணும். இதுக்கு இறை சக்தியோட துணையோடு வேணும். ஸோ இந்த ஒரு அஞ்சாறு விஷயத்தை நோக்கி தான் நம்மளோட தினமோட வாழ்க்கை பயணம் போயிட்டுருக்குன்னு நான் நினைக்கிறேன். இதை நான் புரிஞ்சு செக்ரிகேட் பண்ணி வைக்கிறதுக்கு நிறைய ரொட்டீன் ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி எப்படி போகணும், இந்த சேலஞ்சஸ் எப்படி மே மாற்றிக்கணும் அப்படிங்கிறதுலாம் நிறைய சேலஞ்சஸ் இருந்தது. நம்ம அதை நமக்குள்ளேயே நம்ம தேடணும். வெளியில் வந்து யாரும் சொல்லுவாங்க, யாராவது ஒருத்தர் வந்து நமக்கு எடுத்து சொல்லுவாங்க, நமக்கு சப்போர்ட் தேடணும் அப்படின்னா கிடையவே கிடையாது. யாருமே நமக்கு சப்போர்ட்டுன்றது எதிர்பார்க்கக்கூடாது. ஆனால் அறிவுரைகள் கேட்கலாமா அப்படின்னா அது அதுதான் சொல்கிறேனே, நமக்குள்ளே பதில் நிறைய இருக்குது அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நிறைய நமக்கு நல்ல வாய்ப்புகளும் நல்லா கிடச்சிது. முன்னாடி வந்து ஒரு ஹோம் மேக்கராக இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒர்க்கிங் என்விரான்மெண்ட் நமக்கு கிடச்சிது. ஸோ ஒர்க்கிங் என்விரான்மெண்ட்டுக்குள்ளே போனோடனே அதை எப்படி பிளான் பண்ணுறது, இவ்வளோ நாள் இருந்துட்டோம் ஒரு ஹோம் மேக்கராக இருந்துட்டு நல்லா படிச்சிருக்கோம், எனக்கு பிடிச்சமாக படித்தேன், பிடிச்சதை படித்தேன். அதை படித்ததுக்கு நம்ம கண்டிப்பான வாய்ப்புகள் நிறையா வந்தது. நிறைய பேருக்கு எல்லாருக்குமே வாய்ப்புகள் இருக்கும். நமக்கு நம்ம பிறந்ததுக்கு ஈக்குவலான ஒரு பவர் தான் எல்லாருக்குமே இருக்குது. அது யாருக்கும் குறைவு எல்லாம் கிடையாது. அது மட்டும் நான் நம்புகிறேன். அதில் நமக்கு பிடிச்சதை படித்தேன். படித்ததில் நம்ம கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு ஒரு ஆசை. ஸோ அதுலேருந்து ஒர்க்கிங் போயாச்சு. ஆனால் நமக்கு டைம் வந்து எப்படி மேனேஜ் பண்ணுறது? ஸோ வந்து எல்லாமே டைட்டாக இருக்குது. இந்த அஞ்சு விஷயத்தை நம்ம வந்து கரெக்டாக பிளான் பண்ணணும், யாரையும் அஃபெக்ட் பண்ணக்கூடாது, பேலன்ஸ்டாக இருக்கணும் அப்படின்ட்டு நினச்சது. ஸோ எப்படி பிளான் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோன்னா நமக்கு ரொம்ப டைட்டாக இருந்தது. ஸோ மார்னிங் ரொட்டீனும் ஈவினிங் ரொட்டீன், இந்த ரொட்டீனை மேக் பண்ணுறதுக்கே எனக்கு வந்து ரொம்ப நாளாச்சு. இந்த ரொட்டீனை எப்படி பேலன்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப நாளாச்சு. ஸோ இந்த ரொட்டீனை நான் எப்படி வந்து நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா, ஒரு ஒரு நாள் வந்து நல்லா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், வேகமாக ஓடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு நாள் ரொம்ப டயர்டாக இருக்கும், ரெஸ்ட் எடுக்கலான்னு தோணும் அப்படின்ட்டு. ஸோ இந்த ரொட்டீனை வந்து கன்சிஸ்டண்ட்டாக இருந்தால் சக்ஸஸ்ஃபுல் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த ரொட்டீனை பார்க்கும்போது நான் காலையில் அந்த சூரிய பகவானை தான் நினைப்பேன். அவர் கரெக்டாக டான்னு எத்தனை மணிக்கு உதிக்கணுமோ டான்னு வந்துடுவார். சாயந்தரம் அவர் கரெக்டான நேரத்தில் செட் ஆயிடுவார். ஸோ இதை பார்க்கும்போது அவங்க எல்லாமே கரெக்டாக இருக்காங்க, இப்போ நம்மளும் என்ன பண்ணணும், கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதெல்லாம் யோசித்தேன். ஸோ அப்போ அதுக்கப்புறம் யோசிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நாளை வந்து சிறப்பாக நம்ம வந்து பிளான் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு ப்ரொடக்டிவான டேயாக இருக்கும். அது வீட்டுக்காக இருந்தாலும் சரி, வெளியில் இருக்கலாம் சரி, நம்மளோட கெரியருக்காக இருந்தாலும் சரி, ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு மாதத்துக்கான பிளானு, அப்புறம் ஒரு வருஷத்துக்கான பிளானு, அப்புறம் வந்து வாழ்நாளில் உனக்கு நம்மளோட ஒரு ஒரு லட்சியம் இல்லைன்னா ஒரு எய்மு, ஒரு கோல் எதுனாலும் வச்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து பிளான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளானிங் ஃபஸ்ட்டு கொஞ்சம் பண்ண மாதிரி இருந்தது. ஸோ இதை வந்து நான் இதெல்லாமே யார் சொன்னாங்கன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு வெளியில் இருக்கிற என்விரான்மெண்ட் நம்ம அதை சிந்திக்க ஆரம்பிச்சிட்டோம்னாலே நமக்கான அது அதுக்கான வழிகள் வந்து நிறைய கிடைக்கும். அதுக்கான வழிகள் நிறைய கிடைக்கும். ஸோ இது இப்படி என்னோடய பயணம் இப்படி தொடங்குச்சு. ஸோ ஒரு நாளை வந்து நம்ம ப்ரொடக்ட் யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஒர்க்கிங் பர்சனாக இருக்கிறதுனால என்ன யோ என்ன யோசித்தேன் அப்படின்னா, இதில் வந்து முக்கியமாக நம்ம எப்படின்னா, நம்ம எந்திரிக்கிறோம், ஃபேமிலியை பார்க்குறோம், அப்புறம் ஓடுறோம், நமக்குரிய எல்லா ஒர்க்கையும் பேலன்ஸ் பண்ணுறோம், எல்லாமே பண்ணுறோம். இந்த ஸ்பிரிச்சுவல் அப்படிங்கிறதுன்றதை தாண்டி ஒரு செல்ஃப் கனெக்ட், அதாவது செல்ஃபாக நம்ம நமக்குள்ளே ஒரு தேடுதல், மெடிடேஷன் தான் சொல்கிறாங்க, எது எதோ உண்மையாக தான் இருக்குது. ஸோ அந்த மெடிடேஷன் மெடிடேஷனாக அப்படின்றத தாண்டி நம்ம நமக்கு என்ன பண்ணுறோம், how we connect, அதாவது நம்ம நமக்குள்ளே நமக்கு எப்படி கனெக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான். எப்படி கனெக்ட் பண்ணலான்னா மெடிடேஷன் மூலமாக. அப்புறம் வந்து நன்றி உணர்தல், அது வந்து நிறைய பார்த்தேன். அது ஆக்சுவலாக உண்மை தானே, கவுண்ட் your பிளெஸிங்ஸுன்றதெல்லாம் நமக்கு உண்மை தானே. ஸோ அந்த எத் எவ்வளோ நமக்கு பிளெஸிங்ஸ் கிடைக்கிது, அதுக்கெல்லாம் நம்ம வந்து நேரம் ஒதுக்கி நம்ம செய்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நாங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஏழு மணிக்கெலாம் கிளம்பணும். ஸோ மார்னிங் ஒர்க்கிங் உமனாக நான் வந்து இதெல்லாம் பேலன்ஸ் பண்ணுறதுனால சொல்கிறேன். ஸோ ஏழு மணிக்கு கனெக்ட் கிளம்பணும். அதுக்கு முன்னாடி ல பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சும் நான் என்ன பண்ணணும்னா ப்ரிப்பேர் பண்ணி பேக் பண்ணணும் along with the kids. So கிட்டோ கிட்ஸையும் சேர்த்து தான் நம்ம வந்து கிளப்பணும். ஸோ இது என்ன நடக்கும்னா அந்த சிக்ஸ் டு செவன் தான் ரொம்ப அதுக்குள்ளே பேக் பண்ணி எல்லோரும் வந்து கிளம்பணும். இதுக்கு முன்னாடி செல்ஃபாக நம்மளை நமக்கு கண்டிப்பாக பண்ணணும். அந்த டே வந்து ஃபுல் ப்ரொடக்டிவாக, if the self is correct, அதாவது நம்மளோட செல்ஃப் மட்டும் கரெக்டாக இருந்தது அப்படின்னா அந்த ஃபுல் டே ப்ரொடக்டிவிட்டி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கணும். அதே மாதிரி நான் கண்டிப்பாக ஒரு ஏழு மணி நேரம் தூக்கம் இருக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து பிளான் பண்ணதுக்கு வந்து ஒரு ரொம்ப நாள் ஒரு கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வர்றதுக்கு வந்து நமக்கு எதுக்கு போகிறோம், ஏன் போகிறோன்றதை வந்து தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். பண்ணாதான் ஒரு லெவலில் வந்து நம்மளால் அதை அச்சீவ் பண்ண முடிஞ்சுது. ஸோ ஏர்லியராக எந்திரிக்கிறதுங்கிறது மஸ்ட்டு, இதை தவிர வேறு வழியே இல்லை, வேறு வழியே இல்லை அப்படிங்கிற ஒரு கட்டாயம் போனதுக்கப்புறம் தான் நம்மளால் எந்திரிக்கிறதுக்கு போ கிளம்பியாச்சு. ஸோ அதான் மார்னிங் ரொட்டீன் வந்து பர்ஃபெக்டாக இருந்தது. அது எல்லாமே இந்த சூரிய பகவான் அவருக்கு நன்றி சொல்லணும். அவர் எப்படி டான்னு வராரோ நம்மளும் கரெக்டாக டான்னு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கப்புறம் என்னென்னா இந்த ஒரு இந்த ஒரு ரொட்டீன் போகணும், கரெக்டாக இருக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா போயாச்சு, ஒர்க்கை வந்து நல்லா அங்கேயும் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா கான்சன்ட்ரேஷனாக இருக்கணுன்றதுக்காண்டி தான் இந்த மார்னிங் ரொட்டீன் கரெக்டாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அது நமக்காக இருந்தாலும் சரி, நம்ம ஃபேமிலிக்காக இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த ஒரு இது வந்து அதை நான் டெய்லி என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு, நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாகவும் என்னால் போக முடிஞ்சிச்சு. சரி, ஈவினிங் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னா ஈவினிங் ரொட்டீனும் கரெக்டாக அந்த அந்த டைமுக்கு வந்து என்னால் முடிக்க முடிஞ்சிச்சு. ஸோ வந்தோடனே என்ன பண்ணுறது, இந்த home household works, vessel arrangement பண்ணுறது, வெஜிடபிள் கட் பண்ணுறது, இல்லை டின்னருக்கு ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் லாஸ்ட்டாக வந்து நமக்காக ஒரு செல்ஃப் மசாஜ், கை காலை கொஞ்சம் இது பண்ணிவிட்டு கொஞ்சம் லைட்டாக ஒரு ஒரு மெடிடேஷன், இல்லைன்னா ஒரு சைலன்ஸ் மெடிடேஷன் தான் பண்ணணும். எதுவுமே ஒரு பர்ஃபெக்ஷனாக இருக்கணும்னு நினச்சி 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 நம்ம எதுவுமே துவங்குறது கிடையாது. மெடிடேஷன்னா என்னமோ நம்ம பண்ணணும், அதை வந்து கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படின்லாம் நம்ம நினைக்கிறோம். பட் அதை தாண்டி என்னென்னா கண்டிப்பாக ஒரு சைலன்ஸ் இருக்கணும். நம்ம வந்து எதையுமே பண்ணக்கூடாது. அதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். நிறைய பேருக்கு அந்த மெடிடேஷன் பண்ணும்போது தாட்ஸ் வருது அப்படின்லாம் சொன்னாங்க. நான் ஒரு சில விஷயங்களை வந்து நான் ஃபாலோ பண்ணதுனால என்னால் ஈஸியாக வந்து சைலண்ட்டாக இருக்க முடிஞ்சிச்சு, தாட்ஸ் எல்லாம் குறைக்க முடிஞ்சிச்சு. அப்படி எப்படின்னா பை ப்ராக்டிஸ். என்ன ப்ராக்டிஸ் பண்ணேன் அப்படின்னா, நமக்கு என்ன உணர்வுகள் அடிக்கடி வரும் அப்படின்னா, சில விஷயத்துக்கு பயப்படுவோம், இல்லைன்னா கோவமாக இருப்போம், இல்லை கவலையாக இருப்போம். மேக்ஸிமம் கவலையாக இருக்கிறது. அந்த கவலையெல்லாம் ஏன், அதெல்லாம் வந்து எதுவுமே உண்மை இல்லை அப்படிங்கிறது வந்து நாளாக நாளாக அது அடிக்கடி நம்மளை அந்த ஒரு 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 நிம் நாளும் வந்து கடவுள் அப்படி நமக்கு சொல்லி சொல்லி கொடுத்த மாதிரி இருந்தது. எல்லா அந்த ஒரு உணர்வு வந்தது. ஸோ அதனால் என்னால் என்ன என்ன பண்ண முடிஞ்சுன்னா கம்ப்ளீட் சரண்டராக என்னால் இருக்க முடிஞ்சிச்சு. ஸோ மெடிடேஷன் இருக்கும்போது ஒரு சரண்டர் ஒரு ஃபீலிங் தான் இருக்கும். ஸோ மெடிடேஷனை தாண்டி நான் மெடிடேஷன் சொல்ல மாட்டேன், that's a silent சைலன்ஸ் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இது மாதிரி வந்து நம்ம முடிச்சிடலாம். அப்புறம் வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இல்லைன்னா எனக்கு நான் வந்து இ புக்காகவும் நம்ம வச்சுக்கலாம் மொபைல் ஃபோனில். இந்த ட்ராவல் நிறைய இருக்கும். ஈ மார்னிங் ஒரு ஒன் ஹவர் ட்ராவல், இல்லைன்னா ஈவினிங் ஒரு ஒன் ஹவர் ட்ராவல் எனக்கு இ புக்காகவும் வச்சுருப்பேன். ஸோ இதை இந்த புக்கெல்லாம் நான் கொஞ்சம் பார்த்தேன். இந்த பாருங்கள், Atomic Habits, Power of Subconscious Mind, அதுக்கப்புறம் வந்து சீக்ரெட்டு தாண்டி the power ஒன்று இருந்தது அந்த புக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா Psycho Cybernetics, Letting Go the Pathway of Surrender. அப்புறம் இன்னொரு புக்கு லூயிஸ் ஹேயோட த பா You Can Heal Your Life. இந்த புக்கெல்லாமே வந்து நான் இ புக்கும் படிப்பேன். அப்புறம் கிடைக்கிறப்பெல்லாம் நான் புக்ஸ் படிச்சுட்டே இருந்தேன். இந்த மாதிரி படிக்கும்பொழுது என்ன நடக்குது அப்படின்னா நிறைய விஷயம் நிறைய விஷயங்கள் வந்து நம்மளால் வந்து நமக்கு ஒரு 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 வேறு கண்ணோட்டத்தில் பார்க்க முடிஞ்சிச்சு. லைஃப்பை சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இதெல்லாமே பண்ணும்பொழுது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம நம்ம கேட்டோம் பார்த்தீங்களா ஒரு அஞ்சு இது, ஒரு கெரியர் டெவலப்மெண்ட்டாக இருக்கட்டும், ஒரு பேலன்ஸ் ஃபேமிலியாக ஃபேமிலி ரிலேஷன்ஷிப் கூட எப்படி நம்மளால் பே இது பண்ண முடியும், ஒரு மணி எப்படி நமக்கு சேரும் அப்படிங்கிறதெல்லாம், ஹெல்த்து எல்லாமே வந்து சரிவர வந்துச்சு. ஸோ மார்னிங் ஈவினிங் ரொட்டீன் என்னால் கரெக்டாக கடைபிடிக்க முடிஞ்சிச்சு. ஸோ இதை இதெல்லாம் பண்ணாதான் நான் சாத்தியமாகுமா அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாள் கடவுள் கொடுக்குறாரு. இருபத்தி நாலு மணி நேரமும் இருக்குது. அந்த இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறதுக்கு, அந்த வேலை பார்க்க வைக்கிறதுக்கு கடவுளுக்கு நன்றி. உண்மையாகவே நம்மளை அவ்வளோ தூரம் பிஸியாக வைக்கிறதுக்கு நன்றி. எல்லாத்துக்குமே ஒரு மாதிரி எல்லாத்துக்கும் பிளெஸ்ஸிங்காக ஃபீல் பண்ணணும். அதுக்கப்புறம் ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்பு, அது கண்டிப்பாக நமக்கு வந்து நிறைய சப்போர்ட்டு பண்ணணும். எப்படின்னா அக்செப்டன்ஸு, அதுக்கப்புறம் லவ் அண்ட் கைண்ட்னஸ். இது வந்து மேலோட்டமாக நான் எழுதியிருக்கேன். அது உள்ளார்ந்து பார்த்தோன்னா நம்ம எல்லாமே பண்ணுறது யாருக்காக? அவங்களுக்காண்டி தான். ஸோ எவ்ரி திங் அவங்களுக்காண்டி மட்டும்தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இவ்வளவும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதனால் விட்டு கொடுக்குறது, அன்பாக இருக்கிறது. சரி, இதை தாண்டி இருக்கிற சர்க்கிள் என்ன, எப்படி ஹேண்டில் பண்ணுறது? ஃபஸ்ட்டு லெவல் ஆஃப் சர்க்கிள் பார்த்திங்கன்னா நம்மளோட ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, குழந்தைங்க, அப்புறம் இன்லாஸ் அவங்க இருப்பாங்க. அதை தாண்டி செகண்ட் லெவல் வந்து அடுத்த இன்லாஸு, அப்புறம் எப்படி போயிட்டு இருப்பாங்க. ஸோ இதில் வந்து நிறைய கா நிறைய வந்து கான்ட்ரவர்சிஸ்லாம் வரும். அப்படின்றப்ப நம்ம என்ன பண்ணணுன்னா, அதை நான் நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு நம்ம என்ன பண்ணி பண்ணலாம் அப்படின்னா அதை வந்து அக்செப்ட் பண்ணிவிட்டு ஓகே they are அவங்க வந்து இப்படி பர்செப்ஷனில் நம்மளை பார்க்குறாங்க, ஆனால் நம்ம அப்படி கிடையாது, நமக்கு என்ன எவ்வளோ உண்மையாக இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம அதே ஒரு ஒரு அன்பை கொடுக்குறோமோ கண்டிப்பாக அதை திருப்பி கிடைக்குன்றதுல உண்மையான நம்பிக்கையாக இருக்கேன். ஸோ அதையும் நம்ம வந்து ஒரு முக்கியமான பார்ட்டுக்கு எடுத்துக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா ஃபினான்ஸ் லைஃப்பில் வந்து அதுவும் முக் அது ரொம்ப முக்கியம்ல. நம்ம அடுத்து நம்மளோட ஃபேமிலியை நல்லபடியாக எடுத்துகிட்டு போ நம்ம நல்லபடியாக வந்து அவங்கள பார்த்துக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து தேவையான பிளானிங் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நம்ம ப பிளானிங் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து அந்த ஒரு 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 ஃபாலோ டெய்லி நம்ம அதே கவனத்தில் இருக்கும் பொழுது இதெல்லாம் நம்ம பிளான் பண்ணிக்கணும். அடுத்து வந்து இதெல்லாம் தான் நான் ஃபாலோ பண்ணது. செல்ஃபுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது, ஃபேமிலிக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கறது, நிச்சயமாக வந்து ஒர்க்கில் இருக்கிறது. இந்த ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து போயிட்டு நிறைய லூஸ் டாக் விடுறது, அதாவது அன்னெசரியாக டாக் பண்ண, ஒரு அஃபிஷியல்னால் அஃபிஷியலாக மட்டும் பேசுகிறது. அன்னெசரியாக நம்ம பேசிகிட்டே இருந்தோம் அப்படின்னா அது வந்து லீட்ஸ் டு ப்ராப்ளம் தான். நிறைய நம்ம ப்ராப்ளம் தான் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் வந்து இது அதுக்காக அடுத்தவங்க ஒரு பிரச்சனை சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம இன்வால்வ் ஆகக்கூடாது. செல்ஃபிஷாக இருக்கிறது கிடையாது. பட்டு தேவையில்லாமல் என்ன பண்ண வேணாம்னா நிறைய இஷ்யூஸில் இது பண்ண வேணாம் அப்படிங்கிறது தான். ஸோ இதெல்லாமே ஃபாலோ பண்ணேன். அது ரொம்ப சைலண்ட்டாக இருப்பீங்களா, ரொம்ப உம்முன்னு இருப்பீங்களா, அப்படி கிடையாது. ஸோ அதெல்லாம் தாண்டி நமக்கே ஒரு கண்ட்ரோல் இருக்கும், ஒரு பவுண்ட்ரி இருக்கும். ஸோ இதெல்லாமே எடுத்து எடுத்துக்கிட்டாலும் நம்ம கண்ட்ரோலில் என்ன இருக்கோ அதை எவ்வளோ நாள் முயற்சி பண்ணுறது அப்படிங்கிறது தான் இதில் நெக்ஸ்ட் பாயிண்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பை ப்ராக்டிஸ் எல்லாத்தையுமே இதை ப்ராக்டிஸ் பண்ணேன். அதை நியூஸ் சேனல்ஸ் பார்க்குறதுல தேவையில்லாமல் அதை வந்து நிறைய விஷயங்கள் அன்னெசரியாக போகுது அப்படிங்கிறதுனால நம்ம ப பார்க்குறதுல எல்லாமே இது பண்ணுறதுனால எனக்கு நிறைய கோவம் குறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கவலை குறைஞ்சிருச்சு, ஒரீஸ் இல்லை, சரண்டர். நம்ம ஒரு ஒரு மாதிரி எல்லாமே என்ன என்ன எல்லாமே முடியும், எல்லாமே நடக்கும், நல்லதாக நடக்கும் அப்படின்ற ஒரு எல்லாமே கண்ட்ரோல், நம்ம கண்ட்ரோல் இருக்குது, உள்ளே தான் இருக்கார், எல்லாமே கடவுள் தான் உள்ளே தான் இருக்கார், நம்மளை பார்த்துட்ருக்காரு அப்படிங்கிறது இது இருந்தேன். அப்புறம் not validation. என் இப்போ ஒரு விஷயம் வந்து நம்ம பண்ணுறோம், நமக்கு வந்து ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கல அப்படின்னா கிடையவே கிடையாது. ஏன்னா நம்ம செல்ஃபாக அதை வேலிடேட் பண்ணுறோம், நம்ம ட்ரூவாக கரெக்டாக. நிறைய பேர் சொல்லுவாங்க இது நான் பண்ணேன் ஒரு அப்ரிசியேஷன் கூட கிடைக்கல அப்படின்ட்டு. நம்மளோட அதுதான் அதுதான் பழமொழி சொல்லியிருப்பாங்க போல், கடமை செய் பலனை எதிர்பார்க்குறேன் அந்த மீனிங்கில் சொல்ல. பட்டு வேலிடேஷன் வந்து நம்ம செல்ஃப் தான் பண்ணணுமே ஒழிய அடுத்தவங்கள்ட்ட இருந்து அப்ரிசியேஷன் வரலை அப்படிங்கிறதுக்கு கவலைப்படவே கூடாது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்னால் வந்து ரொம்ப ஒரு மாதிரி பேலன்ஸ்டு லைஃபாக இருக்க முடியுது, நல்ல ஒரு ஃபேமிலி அட்டாச்மெண்ட்ஸ் இருக்க முடியுது, கெரியரில் நல்லா டெவலப் ஆக முடியுது. ஸோ இந்த மாதிரி ஹாப்பியாக இருக்க முடியுது. ஸோ இதெல்லாம் வந்து முடியுமா அப்படிங் அதுதான் நான் சொன்னேன். நம்ம வாழ்க்கையில் வந்து முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ரேண்டமாக ஒரு ஒரு பிளானிங் இருக்காது. ஒரு மொபைல் பார்த்துட்டு ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிவிட்டு சீக்கிரம் சீக்கிரமாக வேலையை முடிச்சு வச்சுட்டு என்ன பண்ணுவேன்னா மொபைல் ஸ்க்ரோல் பண்ணுறது அந்த மாதிரிலாம் இருந்துட்டு இப்போ கம்ப்ளீட்டாக வந்து ஒரு பேலன்ஸ்டு லைஃபாக வந்து மார்னிங் ரொட்டீன் ஈவினிங் ரொட்டீனை கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு ஒரு ஒரு ஒர்க்கை வந்து நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம், சரண்டர் பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கோடு பார்த்தோம் அப்படின்னா உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருக்குது. அதனால தான் அந்த டைட்டில் வச்சுருந்தேன். என்ன டைட்டில்னால், எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நம்ம வாழ்க்கையை வந்து நம்ம மாற்றலாமான்னா சத்தியமாக மாற்ற முடியும். இது வந்து ஒரு நம்பிக்கையாக எடுத்துக்கோங்க.
சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகலாம். ஸோ பேலன்ஸ் லைஃப் நமக்கு கிடைக்கும். எல்லாருமே நல்லா இருப்போம். வணக்கம்.